ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி VEERU'S Kitchen Timeல் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கீ ரைஸ். மசாலா ஹெவியாக இல்லாமல் ப்ளெயினாக ஒரு பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 5 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 2 பிரியாணி இலையை சேர்த்துட்டு இது பொரிஞ்சதும் இது கூடவே 4 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும், லைட்டாக வதங்கினா போதும், அவ்வளோதான். இந்த அளவுக்கு வதங்கினா போதும் வெங்காயம். இப்போது இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை வதக்கிடலாம். இது நல்லா வதக்குனதும் இது கூட நான் 4 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மொத்த ரைஸுக்கும் இந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான். ஸோ இப்போ இதையும் நல்லா வதக்கிடலாம். இது கூடவே ஒரு 10 முந்திரியை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினாவை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூடவே நான் மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியை வந்து 4 இல்லைன்னா 8 பீஸாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை மெலிசாக கட் பண்ணோன்னா அது நல்லா வெந்து குழஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு தக்காளி நிறைய வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கினா போதும். தக்காளி தனித்தனியாக தெரியணும். அவ்வளோதான், இதை வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா நம்ம கிளறிடலாம். நான் இன்றைக்கி 1:1.5 ரேஷியோவில் 3 டம்ளர் அரிசிக்கு 4.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். 4.5 டம்ளர் தண்ணிக்கு நான் 1 டம்ளர் வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டு மீதி 3.5 டம்ளர் வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும் போது அதோட ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல மாய்ஸ்சராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இப்போ மீதி 3.5 டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போது நம்ம வந்து 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த ரைஸை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் தட்டு போட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் இதை நல்லா வேக வச்சிடலாம். ஆஃப்டர் 5 மினிட்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 80% அளவுக்கு எல்லாமே குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிளறிட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம லோ ஃப்ளேம் வச்சு தட்டு போட்டு மூடிடலாம். அந்த 5 மினிட்ஸில் ரைஸ் நல்லா குக் ஆகிடும். 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சு 10 மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே தம் கட்டி வச்சிடலாம். ஆஃப்டர் 10 மினிட்ஸ் நான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா நம்மளுடைய கீ ரைஸ் நல்லா டேஸ்டியாக வந்திருக்கு. பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது வந்து ஒரு சூப்பரான lunch box recipe. In case காலையில் லேட் ஆயிடுச்சுன்னா குயிக்காக இந்த ரெசிபியை நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கீ ரைஸ் ரெடி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.